ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் காரைக்குடி பக்கத்தில் உள்ள பள்ளத்தூர் அப்படிங்கிற ஊர். அந்த ஊரில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற சோலையாண்டவர் கோயில். இந்த கோயிலில் வந்து நிறைய நாதஸ்வரம் ஷூட்டிங்லாம் இந்த கோயிலில் தான் நிறைய காட்சிகள் எடுத்தாங்க. இந்த மரத்தடியில் இருந்து தான் கோபி மலர் பேசிகிட்ருக்கிற மாதிரி காட்சிகள்லாம் ஷூட் பண்ணாங்க. இங்கே உள்ள அமைதியான அழகான இந்த இயற்கை சூழல், கோவிலினோட ஆன்மீக தோற்றம், பழமையான கலை அமைப்பு, இதனால் திருமுருகன் சார் இந்த இடத்த செலக்ட் பண்ணியிருக்கலாம். அதோட அவருக்கும் சொந்த ஊரும் காரைக்குடி தான். இந்த கோயில்லாம் இது மட்டும் இல்லை, பைரவன்பட்டி அப்படின்னு காரைக்குடி பக்கத்தில் பைரவர் கோயில் இருக்குது. அந்த கோயில்லையுமே நிறைய காட்சிகள் எடுத்தாங்க. நாதஸ்வர வித்வான் சொக்கலிங்கம் வீடு, அப்புறம் இவர் கோபி டைலர் கடை எல்லாமே வந்து பள்ளத்தூர்லேயே தான் எடுத்தாங்க. இங்கே தான் பள்ளத்தூர் தான் ஃபுல் ஷூட்டிங் எடுத்த இடமே பள்ளத்தூர் தான். இந்த கோயில் வந்து பக்தர்களுக்கு மட்டும் இல்லாமல் வரலாற்றுக்கும் கலாச்சாரத்துக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கோயில் இது. இங்கே உள்ள சோலை ஆண்டவர் அருளால் தான் இந்த ஊருக்கு அமைதி, வளம், செழிப்பு வந்து சேருது அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க. இந்த கோயில் வந்து இப்போ புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. இந்த கோயில் லேடிஸ்க்கு வந்து 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க மட்டும்தான் சன்னதிக்குள்ளே வந்து அனுமதிப்பாங்க. அதுக்கு கீழே உள்ளவங்க எல்லாருமே சைடில் நின்று தான் சாமி கும்பிடணும். ஆண்கள் வந்து எல்லாருமே உள்ளே போகலாம். பெண்களுக்கு மட்டும் இந்த கட்டுப்பாடு இங்கே இருக்குது. இங்கே இந்த சிலையெல்லாம், இந்த குதிரை சிலையெல்லாம் புதுப்பிச்சா கூட அப்படியே தான். இந்த குதிரை சிலையெல்லாம் எந்த மாற்றமுமே இல்லை. இது வந்து ஸ்தல மரம் வந்து பாலமரம், ஸ்தல விருட்சம் வந்து பாலமரம். இப்போ நல்லா பக்தர்கள் உட்கார்ந்து சாமி கும்பிட்ற அளவுக்கு மண்டபம்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த குளக்கரை வந்து இப்போ நல்லா உயர்த்தி கரையெல்லாம் கட்டியிருக்கிறாங்க. அந்த கரையில் உள்ள இது வந்து விநாயகர் கோயில். இந்த கோயிலோட ஒரு காட்சி வந்து மௌலி வந்து இந்த சாமி கும்பிட்டு அப்படியே இந்த சைடில் அப்படியே பார்க்குற மாதிரி இருக்கும். கோபியும் மலரையும் அவங்க லவ் ப்ரப்போஸ் பண்ணுறத பார்க்குற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த கல் வந்து ரொம்ப இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம ஒரு ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம நினச்சிட்டு கை வச்சோன்னா அது நிறைவேற போகுது அப்படின்னு சொன்னால் கை வந்து வேகமாக மூவ் ஆகும், அதுவாகவே மூவ் ஆகும். ஆனால் ஏதாவது ஸ்டெக் ஆச்சு அப்படின்னா அந்த காரியம் வந்து தடங்கள் வரும் அப்படின்னு அதை மக்கள் வந்து இது ஒரு ஐதீகமாக இந்த கல்லில் வந்து கை வச்சு பார்ப்பாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.